வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariserobby from Master Minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய topic some dangerous people and seven dangerous characteristics. ஆம் நண்பர்களே, ஏழரையை கொடுக்கும் ஏழு விதமான குணங்களை உடைய ஆபத்தான குணங்கள் உடைய ஆபத்தானவர்கள். ஆம் நண்பர்களே, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்வது, அதாவது சேஃபாக சைலண்ட்டாக அப்படியே ஒதுங்கி வந்துடுறது அப்படின்றது தான் இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெட் அலர்ட் மட்டும் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல, இதை எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணுறது, அதே சமயத்தில் இதுக்கு என்ன ரெமடி அப்படின்றது தான் இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Seven characteristics of dangerous people எப்படி identify பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கடுத்தது அங்கே எந்த ரெமெடி நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ செவன் பாயிண்ட் ஃபைவ் ஏழரை அந்த குணங்களை என்னன்னு பார்ப்போம். முதல் குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா won't listen. கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க காதலை கேட்கவே, அதாவது கவனிக்கவே மாட்டாங்க. கேட்பாங்க, கேட்கறதுக்கும் கவனிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் லைக் இங்கிலீஷில் வந்து ஹியரிங் லிசனிங் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஆமாம், நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கவே மா அதாவது கவனிக்கவே மாட்டாங்க, கேட்பாங்க. அதோ ஏனாதோனா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவங்க சொல்கிறத தான் நீங்கள் கேட்டாகணும். அவங்களுக்கு தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாவனையை கொடுத்து தனக்கு மேலே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் அவங்க மற்றவங்க சொல்கிறத எதையுமே கவனிக்கவே மாட்டாங்க. தான் சொல்கிறது தான் அப்படின்றத வந்து மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி நடந்துப்பாங்க. So very first thing, absence of listening, only hearing. அதாவது கேட்கறது மட்டும்தான், கவனிக்கவே மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு காலகட்டத்தில் ஒரு நகர்வில் கண்டிப்பாக உங்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய அளவுக்கு அவங்க உங்களை கொண்டு போயிடுவாங்க. ஸோ இதுதாங்க ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான குணம் அவங்கள்ட்ட. எடுத்து பார்த்தீங்கன்னா always talk about their problems.
கூடியது.
அவங்க பிரச்சனையை மட்டுமே பேசுவாங்க. அப்படியே ஃபோனில் பேசுவாங்க, அடிக்கடி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க, இல்லை வீட்டுக்கு வந்தாங்கன்னா வீட்டில் அதை பற்றியே பேசுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் problem இருக்குது, அவங்க problem மட்டும்தான் பேசுவாங்க. உங்களுக்கும் problem இருக்கும், உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், வீட்டில் பிரச்சனை இருக்கும், ஆஃபீஸில் பிரச்சனை இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோன் போட்டு மணிக்கணக்கில் பேசுவாங்க. உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே மறக்கடிச்சிட்டு அவங்க பிரச்சனையை உங்கள் தலையில போட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் அதை போட்டு குழப்பிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும் கடைசியில். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனையை தான் பெரிய பிரச்சனையாகவே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்ரோச் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி இருக்கும் அப்படின்னா, problem வந்தால் மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு problem இல்லைன்னா அப்படியே உங்களை உதறி தள்ளிடுவாங்க. ஸோ எப்போது அவங்களுக்கெல்லாம் தேவைப்படுதோ, ஒரு ஆறுதல் தேவைப்படுற மாதிரி இருக்கோ, அப்போ அந்த ஆறுதலுக்காக உங்ககிட்ட வந்து அந்த சுமையை இறக்கி வைக்கிற மாதிரி உங்களை ஒரு டஸ்ட்பின் மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. So they approach you when they are in problem and at the same time problem இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா they avoid no need and there is no problem. ஒருவேளை அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, எல்லாமே சமூகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட பேசணும்னு நினச்சா கூட உங்களுடைய மொபைல்லேருந்து கால் பண்ணிங்கன்னா கூட அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நபர்கள்கிட்டேருந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அது என்னது, அவங்களுக்கு தேவைன்னா வர்றது, தேவையில்லைன்னா ஒதுக்குறது அப்படின்றது. ஒரு தடவை பாருங்க, அடுத்த தடவை கண்டிப்பாக இது போன்ற நபர்களை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் அவசியமானது. ஏன்னா யார் ஒருவன் ரொம்ப சுயநலமாக இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறாங்களோ கண்டிப்பாக உங்களுடைய நலனுக்கும் உங்களுடைய வாழ்க்கையின் பல பகுதியில் அவங்க ஒரு மிகப்பெரிய அப்டக்கலாக தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸை இருக்கிறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஜிடாக இருப்பாங்க. அவங்களுடைய சித்தாந்தம் தான் ரொம்ப பெருசு அப்படின்ற மாதிரி. இது வந்து மதமாக இருந்தாலும் இருக்கலாம், ஜாதியாக இருக்கலாம், இல்லை கட்சி ரீதியாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப ரிஜிடாக இருப்பாங்க. தான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அவங்க வந்ததே ஆறுதலை தேடி. ஆனால் அந்த சமயத்தில் தன்னுடைய சித்தாந்தம், தன்னுடைய ஜாதி, தன்னுடைய மதம் இந்த மாதிரி விஷயத்தில் பயங்கர ரிஜிடாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது மதம் பிடித்தவர்கள் போல் இருப்பார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வேரோடு கிள்ளி எறியறது நல்லது. பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், எப்பயுமே வந்து அவங்க தான் பிரச்சனையை ஆரம்பிப்பாங்க, அவங்க ஆரம்பித்ததை முடிப்பாங்க. அதாவது உங்களை நடுவில் பேசவே விட மாட்டாங்க. பேசி முடித்த உடனே அவங்க என்னன்னு மனசார என்னென்ன சொல்லணும்னு நினச்சாங்களோ அதை ஆரம்பித்து அதை முடித்த உடனே உங்களுக்கு tata bye bye good bye அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய ஒரு ப்ரெடாமினண்ட்டான ஒரு குணமாக இருக்கும். இதுதான் ஒரு மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸ். எப்பயுமே ஸ்டார்டிங் எண்டிங் அப்படியே அவங்க ப்ராப்ளமை பற்றி அப்படியே பெருசாக வந்து டிவி ஷோ மாதிரி உங்கள்கிட்ட இறக்கி வச்சுட்டு டக்குன்னு அதெல்லாம் டாட்டா பை பை சொல்லிட்டு போயிடுறது. இது எவ்வளோ அழகாக இருக்குது பற்றி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ், டபார்னு ரியாக்ட் பண்ணுவாங்க, ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க அவங்க. அதாவது ரியாக்ட் பண்ணுறது எப்படின்னா, எமோஷ்னலாக ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கிறவங்க தான் ரியாக்ட் பண்ணுறது. If you are emotionally stable கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்பாண்ட் தான் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டபார்னு கோவத்தில் வெடிப்பாங்க.
என்ன பேச போகிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்றத திங்க் பண்ண மாட்டாங்க, அதனுடைய விளைவை திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஏழரை குணத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவர்களிடமிருந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களை பாதுகாத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. அது மட்டுங்களா, மெயினாக சொல்லக்கூடியது இன்னொன்று ஒன்று, இதுக்கு சொல்யூஷன் என்ன, ரெமெடி என்னன்னு கேட்டிங்களே, ஒரே ஒரு விஷயந்தாங்க. வாழ்க்கையில் உங்களுக்குள்ளாரி இந்த மாதிரி சில கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் இருந்ததுன்னா மாற்றிக்கோங்க. அது எப்படி சார் மாற்ற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல புத்தகங்களை படிங்க, தியானம் செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கள். Prayer prayer is something more important for a person's life, for peaceful and happiness in life. So புத்தகங்கள் இதை விட சிறந்த நண்பன் யாருமே கிடையாதுங்க. ஏன்னா இது ஒன்று தான் வந்து உங்களை காலவாரி விடாதது. அதனால் நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் புத்தகங்களை படிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மை அடையலாம். இது எழுதி வச்சுக்கோங்க கண்டிப்பாக. தியானம் தியானம் செய்யறத ஒரு பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. எப்படி மற்ற விஷயத்தெல்லாம் ஒரு ரொட்டீனாக செய்கிறீங்களோ, தியானம் செய்கிறது விடிய காத்தால காலையில் எந்திரிச்சு தியானம் செய்வது ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த நாள் மட்டும் இல்லை, எந்த நாளும் உங்கள் வாழ்க்கையில் அமைதியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் செயல்பட முடியும். ஒருத்தவங்க நமக்கு ஏதோ கெடுதலை செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தியானம் செய்கிறவங்களுக்கு முன்கூட்டியே இவர்களை பற்றி அறியக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இது நான் உணர்ந்திருக்கிறேன். நீங்கள் தியானம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் அது அடைய முடியும். பிரார்த்தனை அது வந்து தொழுகையை செய்கிறீங்களோ, இல்லை கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது சுவாமி கும்பிட்றீங்களோ, இல்லை சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ணுறீங்களோ, எதுவாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று பிரார்த்தனை அப்படின்னும் பொழுது prayer is something more important for every person. அது இண்டிவிஜுவலாக நீங்கள் ப்ரே பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கம்யூன் மாதிரி இருந்து ப்ரே பண்ணாலும் சரி. ஸோ prayer வந்து உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வது எந்த ஒரு விஷயத்தில் அப்படின்னா, உங்கள் மைண்டை ஓரளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியது அப்படின்னா இந்த prayer மூலமாக தான். ஏன்னா நிறைய பேர் அது வந்து இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், சிலுவையில் அழுவதற்கு முன்பு அந்த அவர் கிராஸில் பீட்ரையலுக்கு முன்னாடி prayer பண்ணார். நபிகள் நாயகம் இறப்பதற்கு முன்பு அவர் சொன்ன ஒரு வார்த்தை prayer, prayer, இதுதான். ஸோ தொழுகை அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு தொழுகைன்றது முக்கியமானது அப்படின்றது இவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. எஸ் my dear friends, இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னு நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்க வந்து ஏ ஏழரை குணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஏழரை குணம் வந்து first one, they won't listen. Second one, they always talk about their problems. Third one, they approach you when they are in a problem. Fourth one, they avoid you when they don't have problem. Fifth one, they will be very rigid with their ideology. Sixth one, they start the problem and they end with their problem. They don't give a problem some sort of space for you to speak. So இதுதான் அவங்களுடைய முக்கியமான குணமாக இருக்கும்.
ஏழாவது, they react immediately but they don't response. So these are the seven point five seven characters. அதாவது ஏழரை குணமுடையவ ஏழு குணங்கள் இதுதான். ஸோ இந்த ஏழரை மனிதர்கள் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். இவங்கள்ட்டேருந்து நீங்கள் பாதுகாத்துக்கணுன்னா கண்டிப்பாக நான் சொன்ன ரெமெடி புக்ஸ், Meditation, prayer, இது மூணுமே ரொம்ப முக்கியமானதுங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் இந்த மாதிரி ஆட்கள்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ அதே சமயத்தில் life உங்களுக்கு நிம்மதியாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கும். My dear, so almost நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த seven point five seven characteristics of dangerous people would be useful for you, whomsoever is going for an office to work out or inside the family, within the family members. Yes, my dear friends, thank you for watching this video. Stay with us connected by subscribing Arise Roby Masterminds and don't forget to click on the bell icon. Thank you. Bye-bye.